ஒரு மாலை சிசுலியோ, ஒரு சிங்கக்குட்டி, தனது கூட்டத்திலிருந்து மிகவும் தொலைவில் திசை திரிந்து சென்றது. காடு ஆழமாகிய போது காற்றில் அறிமுகமில்லாத சத்தங்கள் ஒலிக்கத் தொடங்கின. இலைகளின் சலசலப்பு, தொலைவில் ஒரு கர்ஜனை மற்றும் அருகில் வருகிற விசித்திரமான நிழல்கள். லியோவின் இதயம் வேகமாக துடித்தது. ஏனெனில் அவன் திரும்பிச் செல்லும் வழியை தேட முயற்சித்தான். ஆனால் ஒவ்வொரு மரமும் ஒரே மாதிரியாகத் தெரிந்தது. திடீரென ஒரு கூச்சல் அவன் பின்னால் ஒலித்தது. லியோ நின்றுவிட்டான். அவனது சிறிய கால்கள் நடுங்கின. காட்டுக்குள்ளிருந்து ஒரு ஜோடி பிரகாசமான கண்கள் வெளிப்பட்டன. அவன் அபாயத்திற்கு தயாராகிவிட்டான். ஆனால் அப்போது அவனது அம்மா ஒரு சக்தி வாய்ந்த கர்ஜனையுடன் மறைந்திருந்த நரி நாயை பயமுறுத்தி வெளிப்பட்டார். அவளது நகங்களில் பாதுகாப்பாக லியோ நிம்மதியாக மூச்சுவிட்டான். ஏனெனில் அவள் அவனை பிரகாசமான நிலாவின் கீழ் வீடு திரும்ப அழைத்துச் சென்றார்.